அது எவ்வளோ பெரிய தலம், அந்த இடத்துல மிதிச்சா என்ன கிடைக்கும்னு ஞானிகளுக்குத்தான் தெரியும். அதனாலதான் இந்த நாட்டு பிரதமர் அங்கே அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர்றாரு. ஆதிசங்கருடைய ஜீவ சமாதி இருக்கிற இடம், அன்னை பராசக்தி உமையவள் கேதார கௌரி விரதம் இருந்த இடம். அதனாலதான் தீபாவளி அன்னைக்கு கேதார கௌரி நோன்பு இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது கேதாரம் போய் அந்த மண்ணை மிதிச்சிடணும். அப்படி மிதிக்கலைன்னா இந்த ஜென்மம் எடுத்து புண்ணியம் இல்லை. கைலாயம் கூட சிரமம், ஆனால் கேதாரம் ரொம்ப எளிமையானது. கௌரி குன்றில் தான் விநாயகப் பெருமான் தோன்றிய இடம். கௌரி குன்றில் பத்ரிகாச்சலத்தில் தான் நீலகண்ட பர்வதமும் நர நாராயணன் என்கிற அர்ஜுனனும் மகாவிஷ்ணுவும் தவம் செய்த இடம். பஞ்சபாண்டவர்கள் சொர்க்கம் போய் சேர்ந்த இடம். விநாயகப் பெருமான் மகாபாரதத்தை கைப்பட எழுதிய இடம். கேதாரம் போய் ஒரு தடவை பண்ணால் உங்க வாழ்க்கையில சேதாரமே வராது. ரொம்ப எளிமையான யாத்திரை. அப்படியே குதிரை மேலே ஏறி உட்காந்தீங்கன்னா அவங்க பழைய நினப்பெல்லாம் வரும். 15, 16, 20 கிலோமீட்டர் அப்படியே போனீங்கன்னா வாழ்க்கையில வெறுத்து போயிடும், பந்த பாசம் அருந்து போயிடும். கேதாரம் போயிட்டு வந்தால் வாழ்க்கையில பெரிய திருப்பம் வரும், திருப்பம் வரும். உங்களுக்குலாம் ஆசை வந்துருச்சு கேதாரம் போகணும்னு. நம்ம அடியார்கள்லாம் போகிறாங்க. ஈரோடு அன்பர்கள்லாம் என்னுடைய நெஞ்சில் நீங்காத அன்பர்கள் எல்லாரும் திருப்பண யாத்திரையை போனாங்க. போன வாரம் நம்முடைய பவானியில் இருக்கிற அன்பர்கள்லாம் போயிட்டு வந்தாங்க. அவர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சி. கேதாரம் எனக்கும் இப்போ ஏற்கனவே போயிட்டு வந்தாச்சு, திரும்ப போகணும்னு ஆசை. நல்ல அடியாரை கூட்டிக்கிட்டு போயிட்டு வரணும். அந்த வாய்ப்பை பெருமான் தருவார். என்ன உணவை பற்றி, உணர்வை பற்றி, உறக்கத்தை பற்றி யாரும் நினைக்கலையோ அவங்களுக்கு இடர்பாடு வராது. எனக்கு இட்லி வேணும், தோசை வேணும், பூரி வேணும்னா அங்கே ஒன்றும் கிடைக்காது. கடும் குளிரில் நீராடணும், அப்பதான் எண்ணங்கள் போகும். கேதாரம் ஒரு தடவையாவது போய் பார்க்கணும். அப்படி போக முடியாதவங்க கேதாரத்தை பதிகத்தையாவது பாடணும். அங்கே போனால் பாட்டு வராது, அங்கே போனால் சொல் வராது, அங்கே போனால் கண்ணில் நீர் மட்டும்தான் வரும். அப்படி நீர் வந்துன்னா அவங்க நெஞ்சில் ஈசன் இருக்கிறாருன்னு அர்த்தம். பேச்சு வரக்கூடாது, அங்கே பேச்சு வரக்கூடாது. இறைவனை பார்த்து வழிபாடு செய்கிற முக்தி பேரு அந்த இடம். கேதாரம் போனால் தெரியும், பின்னால் ஒரு பெரிய சிகரம் இருக்கும். அந்த சிகரத்தை உத்து பார்த்தா தெரியும், அம்மையப்பர் சேர்ந்து உட்கார்ந்துருக்க மாதிரியே தெரியும். உயிருக்கு பயந்து எவனெல்லாம் வெளியே உட்கார்ந்தானோ சிவனை நம்பலையோ அத்தனை செத்து போனான், கருவாடா மாறினான் வெள்ளத்தில். அந்த வெள்ளம் வரும்போது